வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நேபாள நடக்கிற மிக பயங்கரமான கலவரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். எப்பப்பாப்பா என்னப்பா இது, அரசாங்கத்தையே இப்படி நவுத்தி போட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நேபாளுடைய பிரதமர் இருக்கார் பாத்தீங்களா, சர்மா ஒலி, அவராலதான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டு வருது. அதாவது குறிப்பா சொல்ல போனா நேபாளில வாழ்ற மக்களும் சரி, அதாவது குறிப்பா யங்ஸ்டர்ஸ், இவங்க எல்லாருமே நேபாளோட பிரதமர், நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய நிதி அமைச்சர், நெக்ஸ்ட் அவங்க கீழே இருக்கிற அனைத்து அமைச்சர்களை பத்தியும் தரக்குறைவா பேசப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. அது எதனால பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாரிசு இருக்காங்க பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி லக்ஸரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இங்க வாழ்ற மக்கள், அதாவது நேபாளில வரி கட்டுற மக்கள், அதாவது நேபாளில வாழ்றாங்க பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி மக்கள், நம்மளாலதான் அவங்களே லக்ஸரியான வாழ்க்கை வாழ்றாங்க. அதை அவங்க பொருட்படுத்தாம நீங்க எங்களை பேசுறீங்க அதை மட்டும் இவங்க நினைச்சிட்டு எங்களையும் நீங்க பேசுறீங்களா எதிர்த்து, உங்களுக்கு என்ன பண்றோம் பாரு அப்படின்ற மாதிரி. அதாவது குறிப்பா இவங்க என்னென்ன செயலி மூலமா பேசி இவங்களை வந்து எதிர்த்து பேசுறாங்களோ அந்த செயலிகள் எல்லாத்தையும் பேன் பண்ணிருக்காங்க. அதாவது யூடியூப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்னாப் சாட் அப்படின்ற மாதிரி நிறைய செயலி எல்லாத்தையும் இவங்க பேன் பண்ணிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட ஆள் மட்டும் தான் அதான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. அதனால நேபாளில உள்ள ஜென்சின்ற ஒரு குழு என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, இதை வந்து கேட்டிருக்காங்க. கேட்டதா இல்லாம இவங்க வந்து போலீஸ்காரர்களை விட்டு அடிச்சிருக்காங்க. இதனால எல்லா மக்களும் ஒன்றிணைந்து நாடாளுமன்றத்துல போயிட்டு அவங்க தீ வச்சிருக்காங்க, நாடாளுமன்றத்தை அடிச்சு உடைச்சிருக்காங்க. இதனால இருபத்தி ஆறு மெம்பர்ஸ், அதாவது இங்க நேபாள் மக்கள் இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்காங்க. இதனால ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சு அங்க உள்ள பினான்ஸ் மினிஸ்டரும் சரி, அப்புறம் வந்து என்னென்ன மினிஸ்டர் இருக்காங்களோ எல்லா மினிஸ்டரையும் நடு ரோட்ல நடு வீதியில துணி இல்லாம எல்லாரையும் அடிச்சு விரட்டி இருக்காங்க. இதை பார்க்கும்போது பா இந்த மாதிரி மக்கள் பவர் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து அங்க வந்து மக்களை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதையும் மக்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து ஓகே சார் நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்த மக்கள் அங்க போலீசாரையே, சட்ட ஒழுங்கு செய்யற போலீசாரையே அடிச்சு பயங்கரமான முறையில வன்முறையை ஏற்படுத்தி அங்க அடிச்சு விரட்டி இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு. இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா எல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா நேபாள நடந்தது ரொம்ப ரொம்ப பயங்கரமான கலவரம்னு சொல்லுவாங்க. பார்க்கும் பொழுதே ரொம்பவே அச்சுறுத்துற வகையாவே இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே நதியில ஓடுறாங்க. அங்க உள்ள மினிஸ்டர் எல்லாருமே நார்மலா ரோட்ல ஓடல, எல்லாருமே உயிருக்கு பயந்து ரோட்ல ஓடினவங்க எல்லாருமே நதியில குதிக்கிறாங்க. ஆறு ஓடுது, ஆறுல குதிக்கிறாங்க, குளத்துல குதிக்கிறாங்க.
ஆனா அங்க உள்ள மக்கள் யாருமே அவங்கள விடல. அங்கிருந்து மேல இருந்து கல்லு தூக்கி போடுறாங்க, கட்டையை தூக்கி போடுறாங்க, சில பேர் நதியில இறங்கி அடிக்கிறாங்க. பாப்பா பார்க்கும்போது ரொம்பவே பயங்கரமா இருந்தது. அதை பார்த்து சில அமைச்சர் எல்லாருமே ராஜினாமா பண்ணியிருக்காங்க. நேபாளோட பிரதமர் இருக்கார் பாத்தீங்கன்னா சர்மா ஒலி, அவரே ராஜினாமா பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏர்போர்ட்டை பாத்தீங்கன்னாலே தெரியும், பிளைட் எல்லாமே தாமதம் இல்லாம எல்லாருமே உயிருக்கு பயந்து ஓடுற மாதிரி நிலைமையாவே இருந்தது. நீங்க என்ன நினைக்கிறீங்க நேபாள நடந்த இந்த விஷயத்தை பத்தி? நேபாளுடைய பிரதமர் இருக்கிற பாத்தீங்கன்னா சர்மா ஒலி, இவரு நம்மளுடைய இந்தியாவே உண்மையாவே சொல்ல போனா பயங்கரமான முறையில மிரட்டி இருக்காரு. இந்தியாவை நாங்க என்ன பண்ண போறோம் பாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. ஆனா இந்தியாவை பேசின அனைத்து கண்ட்ரியுமே, குறிப்பா நம்மள பேசுனதாலதான் இவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்ல வரல. ஆனா பேசின எல்லா கண்ட்ரியும் நினைச்சு பாருங்க. ஸ்ரீலங்காவை நினைச்சீங்க, பாகிஸ்தானும் பாத்துக்கோங்க, பங்களாதேஷும் பாத்துக்கோங்க, இந்தோனேஷியாவும் பாத்துக்கோங்க, இப்போ நேபாளம் பாருங்க, எல்லாருமே நம்மள வந்து அச்சுறுத்துற வகையாக பேசியிருந்தாங்க. ஆனா எல்லாருக்குமே இந்த மாதிரி நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேபாளில இப்ப வந்து யாருமே ஆட்சி செய்யல. இப்ப ராணுவம் மட்டும் தான் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து மக்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க வந்து பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்ல போனா எல்லாம் அமைதியா இருங்க, உங்களுக்கு தேவையானதை செய்யறோம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு சமாதானத்தை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒண்ணுமே புரியல. ஆனா என்ன நடக்குன்றதை பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.